ஹாய் நண்பா, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மீன் குழம்பு வைக்க போகிறோம். பார்த்து தெரிஞ்சுங்க. இத்தனை நாள் வீடியோ போட்டுட்டு இருந்தோம், எல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்க, ரொம்ப thanks. அதேமாதிரி இன்றைக்கி சும்மா எப்படி மீன் குழம்பு வைக்கிறது என்னால் முடிஞ்ச சொல்லி கற்றுக்கிட்டேன். ஓகேங்களா? சரி வாங்க சமைக்க ஆரம்பிக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா, வீடியோ வாட்ச் பண்ணுங்க ஃபுல்லாக. ஓகே, எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா என்ன வேணும், கடுகு. அதுக்கப்புறமா கடுகு போடணும். அதாவது கடுகு போட்டுக்குவோம். பரவாயில்ல, திடீர்னு வந்து ரெண்டு கடுகு வந்துட்டுங்க. கடுகு போட்டுட்டு கொஞ்ச நேரம் வெடிக்க விட்டுட்டு மிளகா கொஞ்சம் அழுத்தமாக தான் வெடிக்கும், பரவாயில்ல. மிளகா போட்டோமா. அடுத்து சின்ன வெங்காயம் பார்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும், புரியுதுங்களா? ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் சின்ன வெங்காயம் போட்டு வதக்குறேன், பார்த்துங்க. நல்லா சின்ன வெங்காயம் போட்டு ஃபுல்லாக வதக்கிக்கணும், ஓகேங்களா? நல்லா மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணுங்கள். இது இதோட மூணாவது வீடியோ நம்ம சமைக்கிற வீடியோ. நம்ம அதிகமாக எல்லாம் டிக்டாக் தான் போட்டுருக்கோம், ஆனால் இருந்தாலும் சமைச்சும் போட்டுட்ருக்கோம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. ஓகே, சரி, இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு ஓரளவு. நல்லா ஃபுல்லாக வெங்காயத்தை வதக்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும் நண்பா. பயங்கரமாக அடிக்குதுப்பா. ஓகே, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா தக்காளி, சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும் மீன் குழம்புனாலே. மறந்துடாமல் சின்ன வெங்காயம் போடுங்க. அதோட தக்காளி மெயினாக. அடுத்து தக்காளி போட போகிறோம், போட்டுடலாம். ஓகே, தக்காளி போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி போட்டோன்னே வதங்கவே வதங்காது. அதனால் என்ன பண்ணணும்னா தேவையான அளவுக்கு உப்பு போட்டு வேண்டியதான். ஓகே, தேவையான அளவுக்கு போட்டுங்க. உப்பு போட்டிங்கன்னா நல்லா வதங்கும். ஓகே நண்பா, வதங்கும். எல்லாரும் இந்த வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். இந்த பாதியாக பார்த்துட்டு அப்படியே வெளில போயிடுறது கிடையாது. ஒரு லைக் போட்டு வீடியோ பாருங்கள், சரிங்களா? நான் பேசுறது கேட்குதா இல்லையான்னு தெரியல. ஹாய், வாங்க.
ஏப்பா இதை எடுத்தாச்சு சுடுதண்ணி.
என்னத்த சுடு தண்ணியில் நேரம் நான் அடி வாங்கியிருப்பேன் நல்லா.
ஏன்
அப்படியே இதை வச்சுட்டு பின்னாடியே போயிட்டா கம்பியில் இடிச்சிட்டேன். கரண்ட் அடிக்கல, நல்ல வேலை.
அதில் எப்படி அடிக்கும்?
ஏன் அதுக்கு தான் மூங்கில் குச்சி எடுத்தாந்து வச்சிருந்தா அதை எடுத்து வந்து போட மாட்டீங்க. நண்பர்களே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? பார்த்தீங்கன்னா தக்காளி வதங்கிட்டே இருக்கு, சரிங்களா? இப்படியே பார்த்துட்டே இருக்க கடுப்பாக இருக்குன்னு மட்டும் நினைக்காதீங்க. நான் உங்களை சீரியஸாக காமெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்ஜாய் பண்ணுங்க, பார்த்துக்கலாம். என்னடா காமெடி பண்ணுறன்ற பேரில் கடுப்பேற்றுறான் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. நம்ம மிஸ்டர் எட்வின் சேனலை எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிங்களா? ஓகே நண்பா.
எப்பா இது ஒரு ஃபேன் என்ன ரேட்டுக்கு போகும்? பழைய ஃபேனு ஒரு ஃபேனு 100 ரூவாய்க்கு போகுமா?
தெரிலப்பா,
அதான் காசு தேவை. ஒரு 10 ஃபேனை போட்டுடலான்னு பார்க்குறேன்.
வீடியோ ஓடிட்டு இருக்கு.
நான் வேற துண்டை விட்டு காட்டினடா.
இல்லையே, அதெல்லாம் வராது, வருத்தப்படாத.
வந்திருக்குமா?
துண்டெல்லாம் அவுத்து காட்டுறாங்க. இதே நண்பா, ஒரு நிமிஷம், 10 மினிட்ஸ் ஸ்டார்ட். அதாவது நல்லா தக்காளியை வதக்கிக்கணும், புரியுதா? ஏன்னா உங்களுக்கே தெரியும், இருந்தாலும் வீடியோ போகணுன்றதுக்காண்டி போடுறது மட்டும் நினைக்காதீங்க. மறக்காமல் எல்லாம் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுக்காண்டி தான் வீடியோ கட் பண்ணி எடுத்து எடிட் பண்ணி போட்டுட்ருக்கோம். அந்த அளவுக்கு பார்க்க மாட்டீங்க, இருந்தாலும் பாருங்கள். அதாவது இது ஒரு லைவாக போடலான்னு தான் கன்வெர்ட் பண்ணலான்னு பார்த்தேன். லைவ் போட்டு நம்ம எடுத்து இது பண்ண முடியல, அப்லோட் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. அதனால் வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணலான்னு பார்க்குறோம், சரிங்களா? சரி, ஓகே. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை மீடியமாக வச்சுக்கிட்டு மிளகாத்தூள் போடுவோம். மிளகாத்தூள் உங்களுக்கு வேண்ட அளவுக்கு போட்டுக்கோங்க. 1 2 3 மிளகாத்தூள், மீன் வறுவல் மசாலா, இது மீன் குழம்பு மசாலா. அவ்வளோதாங்க. இப்போ இதை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்க வேண்டியதுதான். கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்குங்க. இது நான் 4 பேருக்கு தான் சமைக்கிறேன், சரிங்களா? அதனால் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு எத்தனை பேருக்கு வேணுமோ கரெக்டாக பதம் பார்த்து போட்டுக்குங்க, ஓகேங்களா? இப்போ புளி தண்ணி ஊற்ற போகிறோம். புளி தண்ணி ஃபஸ்ட்டே கரைச்சி வச்சிடணும், ஓகே? நான் இப்போ தான் கரைக்கவே போகிறேன். புளி தண்ணியை கரைச்சி அப்படியே கொஞ்சம் மீடியமாக ஆஃப் பண்ணி வச்சுப்போம். அப்படியே கரைச்சி ஊற்றிட வேண்டியதுதான், என்ன பண்ணுறது?
நண்பர்களே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அதனால் யார் யார் எப்படி வீடியோ போடுறாங்க, நாங்கள் அப்படிலாம் போடல. ஒன்லி இது மட்டும் தான் எடுத்து போட்டுட்ருக்கோம். சரிங்களா? நான் பேசுறது கேட்குதா இல்லையான்னு தெரியல, செல்லு ரொம்ப லாங்கில் இருக்குது. அடுத்த டைம் மைக் வாங்கி வச்சு நான் வேணால் போடுறேன். சரி, ஓகே. இப்போ புளி தண்ணி ஊற்றலாம். ஓகே. ஐயோ, புளி தண்ணி ஊற்றலான்னு பார்த்தா ரூமே நாசமாக போச்சு நண்பா. சரி, பரவாயில்ல, பார்த்துக்கலாம். ஓகே நண்பர்களே, புளி தண்ணி ஊற்றியாச்சு. வேணுங்கிற அளவுக்கு புளி தண்ணி ஊற்றிக்கிறோம். அவ்வளோதான் நண்பர்களே, புளி தண்ணி ஊற்றியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கீழே ஊற்றிச்சு, அதை மட்டும் கொஞ்சம் தொடச்சிக்கிறேன். ஓகே, அவ்வளோ முடிச்சு புளி தண்ணி ஊற்றியாச்சு. சரிங்களா? இப்போ இன்றைக்கி என்ன மீன் வாங்கிட்டு வந்தோன்னா கெண்டை மீன். பார்த்தீங்களா? கெண்டை மீன் நல்லா சின்ன சின்னதாக அழகழகாக வெட்டி வாங்கிட்டு வந்துருக்கோம். இன்றைக்கி இதெல்லாம் குழம்பு வைக்கிறது. குழம்பு கூட்டி போட்டாச்சு. அது எவ்வளோ நேரத்தில் கொதிக்குன்னு தெரியல, சீக்கிரமாக கொதிச்சிடும், பார்த்துக்கலாம். எல்லாம் கரெக்டாக போட்டு உப்பு போட்டுருவோம். தேவையான அளவு உப்பு. உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன், ஏன்னா நம்ம பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. அதனால தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். போதும். இது இந்த அளவுக்கு. இப்போ அவ்வளோதான் நண்பா, போய்க்கிட்டோம். எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. இதுக்கு அடுத்து மீன் வறுப்போம். சரிங்களா? இது சீக்கிரம் கொதிக்கிட்டு மீன் போட்டு அவங்களை அடுத்து மீன் வறுப்போம். ஓகே, சரி.
ஒரு வழியாக மீன் குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ மீன் போட போகிறோம், சரிங்களா? இந்த பார்த்துங்க, அதாவது கெண்டை மீன் குழம்புல போட போகிறோம். மண்டையாக பார்த்து போடுறோம். ஒன், திரும்பி ஒரு மண்டை, அப்புறம் இன்னொரு மண்டை, இப்போ மீன் சட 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 மீனை போட்டு என்னமே அது உன்னால. மீன் குழம்பு பாரு சூப்பராக இருக்குது தன்னாலே. நல்லா கலக்கு கலக்கு கலக்குது. அவ்வளோதான் நண்பர்களே, மீன் குழம்பு போட்டாச்சு. இதுக்கப்புறம் மீன் குழம்பு இன்னும் ஒரு கொதி வந்ததுன்னா இறக்கி வச்சிட வேண்டியதான். மீன் குழம்பு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. மீன் குழம்பு வச்சாச்சு. இன்னும் ஒரு கொதி வந்ததுன்னா இறக்கி வச்சிடலாம், அவ்வளோதான்.
அப்போ மறுபடியும் ஆயில்
இல்லை வேணாம், பரவாயில்ல. ஏற்கனவே ஊற்றுற வரைக்கும் போதும் ஆயிலு. என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா மீன் வறுக்க போகிறோம், சரிங்களா? ரெடியா? ஸ்டார்ட். 1 2 3 4 5 6 7 8. பார்த்தீங்களா, ஒரே தட்டில் 8 மீன். எப்படி சேலஞ்ச்?
என்னமே அது.
என்னமே அது உன்னால. கரெக்டாக இருக்கான்னு பாருங்க வீடியோவில்.
மீன் தெரியலையே. இப்படி சட்டியை அடுப்பை கொஞ்சம் இப்படி திருப்பி பிடிங்க.
ஆ
அடுப்பை திருப்பி பிடிங்க. ஆ, அப்படிதான். ஐயா, அப்படி இல்லை, அப்படி இல்லை, இப்படி தூக்குங்க.
குன்றும் பார்த்துக்க.
ஏங்க தெளிவா தெரியலங்க.
தெரியல தெரியல, அதை நான் பக்கத்துல வச்சு காமிச்சுக்கிறேன்.
ஆ, கம்ம கம்மன் வாசம் தான் வருது, ஆனால் டேஸ்ட் இருக்க மாட்டேங்குதே.
ஆ டேஸ்ட் வரும், சத்த நேரம் கம்முன்றது.
ம்.
மீன் இப்போ தானே வறுத்துட்டு இருக்கு. ஆ போதும் போதும், பாஸ் பண்ணு, வீடியோ பாஸ் பண்ணு. ஒரு வழியாக மீனை வறுத்தாச்சு. இல்லை இன்னும் கொஞ்சம் மீன் வறுத்துட்ருக்கோம். பார்த்தீங்களா? இப்போ அந்த மீனை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். மீன் சூப்பராக இருக்குது.